இன்றைக்கி காலையில் ஒரு பத்தரை மணி இருக்குங்க. என்ன அறியாமல் ஒரு கப கபன்னு ஒரு பசி. என்னடா செய்யலான்னு பார்த்தேன். சரி, ஏற்கனவே ஓப்பன் பண்ணி மிச்சம் இருந்த சப்பாத்தி மாவு இருந்துச்சு, அதை வச்சு ஏதாச்சும் ரெண்டு சப்பாத்தியை போட்டு சாப்பிட்லாம். ஆனால் சைடிஷ் நம்ம ஒரு ஆளுக்கு மட்டும் என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்துச்சுங்க. ஏற்கனவே ஒரு இன் இதில் பார்த்துருக்கேன் ஷார்ட்ஸில், இந்த கன்னியாகுமரி மார்க்கெட் அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சப்பாத்தியில் வந்து அதுக்கு மேலே வந்து இந்த முட்டையை கலக்கி ஊற்றுவாங்க. நான்லாம் நினைப்பேன், இது எப்பட்றா முட்டை தோசை சாப்பிட்ருக்கோம், முட்டை சப்பாத்தி எப்பட்றா சாப்பிட்றோம். அப்புறம் தான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். பப்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டிங் மேலே கொடுப்பாங்க பார்த்தீங்க இல்லையா, கொஞ்சம் மொறுமொறுன்னு வர்றதுக்கு. அப்போ அதெல்லாம் சாப்பிடத்தானே செய்கிறோம் நம்ம, நல்லா தானே இருக்கும். அப்போ அது மாதிரி தானே இதுவும் அப்படின்ட்டு ஊற்றினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி ஓமம்லாம் கட் பண்ணி போட்டு அதை ஒன்று ரெடி பண்ணேன். நல்ல டைஜஷனுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் சைடிஷ் என்ன வச்சுக்கிட்டேன்னா வெங்காயம் தாங்க வச்சுக்கிட்டேன். நான் ஏதாச்சும் வந்து குருமாவோ இல்லை வேறு ஏதாச்சும் கிரேவியோ வச்சுருந்தாலுமே நான் வந்து எப்பயுமே வெங்காயம் வச்சுக்குவேன். அது கூட ஒரு டீ தாங்க எடுத்தேன். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. பசி அப்படியே காணாமல் போயிடுச்சுங்க எனக்கு.